In August 2011, 1,716 male and 6 male females, totaling 1,722 beneficiaries, were reintegrated with a grand ceremony at the President's House. His Excellency the President, Honorable Mahindra Rajapaksa, graced the occasion as the chief guest. Large number of ministers, ambassadors, high commissioners, diplomats, government officials, and triforce commanders were present at the occasion. குமாரவேல் கிருவாகரன் மேடைக்கு வாருங்கள் பர்ராஜசிங்கம் ரஜித இவர்கள் வரும்பொழுது அவருடைய பெற்றோர்களையும் மேடைக்கு வருமாறு ஜனாதிபதி அவர்கள் கேட்டுக்கொள்கிறார் மேடைக்கு வாருங்கள் சில பயிலர்கள் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட இருக்கிறார்கள் எனவே பெற்றோர் மேடைக்கு வரத்தான் வேண்டும் செல்வதுரை தங்கராதாசன் தங்கராசா நிரஞ்சன் சமூகத்தோடு இணைந்து பெற்றோருடன் வீடு நோக்கி போகின்றார்கள் நடராஜா ஈஸ்வரன்